சுமித்ரா, என்ன இன்னைக்கு அழகா இருக்கிற? ட்ரெஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்க.
மணிகண்டா, நீயா தந்தா அழகா இருக்கிற. இன்னைக்கு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கடா.
சரி, அது கிடக்கட்டும். எப்போதான் எங்கள் அம்மா வந்து உன் வீட்டில் வந்து பொண்ணு கேட்க சொல்ல? உங்கள் அம்மாட்ட பேசிட்டியா இல்லையா?
ஏன்டா, அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்குடா. எங்க அம்மா என்ன பேச போகுதுன்னு தெரியல, எப்படிதான் கேட்கறதுன்னு தெரியலடா.
அப்போ இப்படி பயந்தண்டா இப்படியே பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எப்போதான் நம்மளுக்கு கல்யாணம் நடக்கிறது?
எனக்கும் அதை நினைக்கிறதுக்கு தான்டா பயமா இருக்கு. எங்க அம்மாட்ட கேட்கவே பேசவே பயமா இருக்குடா மணிகண்டா. என்னண்டு பேசுறதுன்னு தெரியல.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பேசி தானே ஆகணும். பேசாம என்ன செய்வ?
உன் பேரை கேட்டாலே எங்க அம்மாக்கு கோவம் கோவமா வருது. கலந்து கத்து கத்துன்னு கத்துது. அப்படி இருக்கும்போது நான் எப்படா பேசுறது மணிகண்டா?
என்னப்பா அதுக்குன்னு நீ பேசாமே இருப்பியா? என்ன செய்யுதுன்னு நினச்சிட்டு இருக்க?
என்னை திட்டாதடா மணிகண்டா, நான் என்னடா செய்யறது?
சரி சரி, சோகமாக இருக்காத, மூஞ்சியை சோகமாக வச்சுக்காத. உன்னை நினச்சாலும் பாவமாக தான் இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரில. இதுக்கு ஒரு வழி பற பிறக்குதான்னு பார்ப்போம். ஏதாவது ஒரு வழி பிறக்கும்.
என்ன அங்கே நிற்கிறது மணிகண்ட மாதிரி இருக்கு. சீதா மாமா மணிகண்ட மாதிரி. அவன் இது யாரு? இது அவள் லட்சுமி மோவோ, லட்சுமி பொண்ணு சுமித்ரா மாதிரி இருக்கு. இது ரெண்டும் அங்கே என்ன செய்யுது? ரெண்டும் என்ன பேசி நிற்கிது? ஏ மணிகண்டா, மணிகண்டா,
ஆஹா, அந்த குரங்கு வேற பார்த்துடுச்சே. இப்போ என்ன செய்யறது?
யாரா மணிகண்டா, யாரு?
அதான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள சுந்தரி அம்மா. எங்கள் அம்மாட்ட எங்கள் அம்மாட்ட சொன்னாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மாவுக்கு தெரியும் நான் உன்னை லவ் பண்ணுறது. உங்கள் அம்மாட்ட சொல்லி இப்படிதான் என்னன்னு தெரியலையே.
இப்ப என்னடா செய்யறது? எங்க அம்மாட்ட போய் சொல்லிவிடுதே நம்ம தெரியலடா.
தெரிஞ்சா தெரியட்டும், அப்படியாச்சும் உங்கள் அம்மாவுக்கு தெரியட்டும். உங்கள் அம்மாட்ட நீ தான் சொல்ல பயப்படுற, அது சொல்லியாச்சும் தெரியட்டும்.
ஏ மணிகண்டா, கூப்பிட என்னடா அங்கே நிற்கிற? அங்கே என்ன பேசி நிற்கிறோம்னா?
ஏன் அத்தா இங்கே எங்கே நீங்கள் நிற்கிறீங்க?
சரி, நான் நிற்கிறது இருக்கட்டும். இங்கே என்ன செய்வீங்க ரெண்டு பேரும்? இவன் இந்த லட்சுமி பொண்ணு தானே, சுமித்ரா தானே?
ஆமா அத்தா,
என்னது ஆமா தாவா? அவ பொண்ணை அழைச்சிட்டு வந்து நீ என்னடா இங்கே ரெண்டு பேசி நிற்கிற? உனக்கு அவளுக்கு என்னடா இருக்கு?
நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அத்தா.
என்னது லவ் பண்றீங்களா? இது எப்படா நடக்குது? இது எத்தனை நாளா நடக்குது? உங்க அம்மாக்கு தெரியுமா? அவ ஆத்தாக்கு தெரியுமா?
எல்லாம் தெரியும் அத்தா. எங்கள் அம்மாவுக்கு தெரியும், இவங்க அம்மாவுக்கு தெரியும்.
ஓஹோ, கதை அப்படி போதா? அம்மாக்கு தெரியும், அவ ஆத்தாக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்து தெரியாத மாதிரி இருக்கிறாள். ஒரு வார்த்தை நம்மட்டால சொன்னதே கிடையாது. அம்மா சொல்லவே இல்லை.
ஏய், எங்க அம்மாக்கு எப்படா தெரியும்?
சும்மாரி, அப்படி சொன்னா தான் வாய மூடும்.
அப்ப ரெண்டு வீட்டுக்கு தெரிஞ்சுதான் பழகுறீங்க. ஆ, இந்த விஷயம் வர நடக்குதா? சீதா அப்படி பேசுவா, லட்சுமி அப்படி பேசுவா. நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஏய், எங்க அம்மாட்ட போய் சொல்லிட போதுடா, எனக்கு பயமா இருக்குடா.
ஏன் பயப்படுற? சொன்னா சொல்லிட்டு போட்டேன், சும்மாரி.
அங்க என்னடா ரெண்டு பேரும் முணுமுணுத்து பேசுறீங்க?
ஒன்றும் இல்லை அத்தா, ஒன்றும் இல்லை.
பாரு, முளைச்சி மூணு இலை விடல, இதுக்கு காதலு கல்யாணம். பாத்துக்கடி, நான் என்ன சொல்றது?
ஆத்தா, நீ ஒன்றத்தையும் சொல்ல வேணாம். நீங்கள் எங்களை கண்டுக்காம நீங்கள் போனாலே போதும்.
இது என்னடி விஷயம்? கேட்கறதுக்கு எப்படி பேசலாம் பச்சா?
நம்ம இப்படி பேசுறது சரியே இல்லை தெரியுமா? எத்தனை நாளைக்கு தான் இப்படி க- தண்ணி எடுக்க வரேன் தண்ணி எடுக்க வரேன்னு சொல்லிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசி நிற்கிறது. உங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து சீக்கிரமாக வந்து பொண்ணு கேட்கலாம்ல வந்து வீட்டில். என்ன கீதா இப்படி பேசுகிற? எனக்கு மட்டும் இப்படி பேசி நிற்கிறேன் ஆசையா என்ன? எங்கள் அப்பா என் அம்மா தான் கூப்பிட்றேன், வாங்க பொண்ணு கேட்கண்டு. நாலு நாளால நாலு நாளால இப்படியே சொல்கிறாங்க. எப்போ தான் உங்களுக்கு நாலு நல்ல நாள் வரப்போகுதுன்னு தெரில. அப்புறம் என்ன பொண்ணு பிடிக்கல வாழான்னு சொல்லிட்டா என்ன செய்யறது? அப்படிலாம் சொல்லிடுவாங்க என்ன? சொல்லிட்டா நான் விட்டுடுவானா? நான் ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன். ஆமாம் சொல்லுவீங்க. இப்பயே உங்கள் அப்பா அம்மாவை அழைச்சிட்டு வந்து பொண்ணு கேட்கறதுக்கு வழி தெரியல, இப்படி பயப்படுறீங்க அப்பா அம்மாட்ட பேச. இல்லை அவங்க வானான்னு சொன்னால் வானான்னு தான் சொல்லுவீங்க. எப்படி அவங்கள எதிர்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்களா? நிச்சயமாக நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அவங்க என்ன சொல்கிறது இருக்குது? எனக்கு உன்னை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அதுக்காக தானே வந்து உன்கிட்ட வந்து பேசி பேசி நிற்கிறேன். உன்னை தண்ணி எடுக்கிற மாதிரி வர சொல்கிறேன். ஃபோன் போட்டு நீனும் வர வந்து பேசி நிற்கிற. அப்படி இருக்கும்போது எப்படி நான் உன்னை வானாண்டு சொன்னால் விட்டுடுவேனா? நான் ஒரு ஒரு ட்ரிப்பு வரும்போது எனக்கு பயமாக இருக்குது, யாராவது பார்த்துட்டு என்னமோன்னு சொல்லிட்டு பயந்து பயந்துக்கிட்டு வந்து நிற்கிறேன். எனக்கு நீ வர்றது பயமாக தான் இருக்குது. எனக்கு பரவாயில்ல, நான் வந்துடுவேன். நீ வர்றது கஷ்டம் தானே? கஷ்டம்னு தெரியுதுல்ல, அப்பயே ஃபோன் பண்ணி வர சொல்கிறீங்க. உங்கள் அப்பா அம்மா கூப்பிட்டுட்டு வந்து மறுபடி பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே?
நீ கவலைப்படாத, ஒரு ரெண்டு நாளில் எங்கள் அப்பா அம்மா எப்படியாச்சும் கூட்டிகிட்டு வந்து பொண்ணு கேட்க வச்சிடுறேன். அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அப்படி தான் சொல்லிட்டு போனீங்க, ரெண்டு நாளில் வரேன்ட்டு. அப்புறம் எங்கே வந்தீங்க? அப்புறமேல தண்ணி எடுக்கவா உன்ட்ட பேசணும் பார்க்கணுன்னு சொல்கிறீங்க. நானும் வரேன் உங்கள் பேச்சு கட்டிட்டு. இன்னுமே நீங்கள் ஃபோன் போட்டு தண்ணி எடுக்க வாங்கன்னுலாம் சொல்லக்கூடாது. நானும் வரமாட்டேன். என்ன கீதா அப்படிலாம் சொல்கிறாள்? சொல்லாத கீதா. நான் எப்படியும் எங்கள் அப்பா அம்மாவை அழைச்சிட்டு வந்துட்டு இப்போ நான் எப்படியும் ரெண்டு நாள் அழைச்சிட்டு வந்துடுவேன். நீ கவலையப்படாத. எங்கள் அம்மாவுக்கு மட்டும் நான் இப்படி பேசி நிற்கிறது தெரிஞ்சிச்சு என்னை வெட்டி போட்டுடும். எனக்கும் நீ உன்னை நினச்சா கவலையாக தான் இருக்குது. நான் எப்படியாச்சும் அழைச்சிட்டு வந்துடுறேன் எங்கள் அப்பா அம்மாவை பொண்ணு கேட்க. கொஞ்சம் லேட்டாக போனாலும் வீட்டுக்கு இன்ன வரைக்குமா தண்ணி எடுத்த, இன்ன வரைக்கும் என்ன செஞ்ச, எங்கே போனேன் அங்கே போனேன்ட்டு எல்லா கேள்வியும் கேட்பாங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மாட்ட பதில் சொல்கிறதுக்கே எனக்கு பெரிய தொல்லையாக இருக்குது. நீ கவலைப்படாத, நான் எப்படியும் எங்கள் அப்பா அம்மாவை அழைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்க. அதான் சொல்லிட்டேன், ரெண்டு நாளில் நீங்கள் அழைச்சிட்டு வந்து பொண்ணு கேட்கணும். அப்படி இல்லை ஃபோன் போட்டு நீ அங்கே வா, தண்ணி எடுக்கவா, உன்னை பார்க்கணும் நான் பேசணும்னு நீங்கள் மட்டும் என்கிட்ட சொல்லக்கூடாது. போனே எனக்கு போடக்கூடாது. போட்டாலும் நான் வரமாட்டேன். சரி சரி, டென்ஷன் ஆகாத. நான் எப்படியும் அழைச்சிட்டு வரேன். அழைச்சிட்டு வந்து பொண்ணு கேட்குறேன். இப்போ நேரம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன். நீங்களும் போங்க. அது கொஞ்சம் சிரிச்சா மாதிரி தான் சொன்னானா. நான் போயிட்டு வரேன். என்கிட்ட சிரிச்சா மாதிரி பேச மாட்டேல. இதில் மட்டும் ஒன்றும் குறைச்ச இல்லை. எனக்கு எவ்வளோ பயமாக இருக்குது எங்கள் அம்மாட்ட போய் சொல்லிட்டு வர்றது. அதுக்காக தானே சத்தம் போடுறேன். நீங்கள் போயிட்டு வாங்க. ரெண்டு நாளில் உங்கள் அப்பா அம்மா அழைச்சிட்டு வந்து பொண்ணு கேட்க பாருங்கள். ஃபோன் போட்டு அங்கே வந்து நெல் இங்கே வந்து நெல் தண்ணி எடுக்க வாங்க வாண்டு கூப்பிட கூப்பிட சொல்லக்கூடாது. அதான் சொல்ல மாட்டேங்கிறானா. நான் அழைச்சிட்டு வரேன். நான் போயிட்டு வரேன். சரி சரி, போயிட்டு வாங்க.